திருமால் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது அவரிடம் இருக்கும் சங்கு மற்றும் சக்கரம். ஆனால் இந்த சங்கு சக்கரத்தை திருமாலுக்கு அருளியது சிவபெருமான் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஐம்பெரும் தொழில்களுள் ஒன்றான காக்கும் தொழிலை செய்யும் திருமால் சங்கு சக்கரம் இரண்டையும் முறையாக சிவ பூஜை செய்து அவற்றை ஈசனிடமிருந்து பெற்றார் என்கிறது புராணம். திருமால் சங்கு பெற்ற புராணம். அமுதம் வேண்டிய அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிப்பட்ட பல தெய்வீக பொருட்களில் ஒன்று சங்கு. இது நமசிவாய என்கிற பஞ்சவனான, அதாவது ஐந்தெழுத்தனாகிய சிவபெருமானை அடைந்ததால் பாஞ்சஜன்யம் என பெயர் பெற்றது. காப்போனை காக்கும் கடவுளான சிவபெருமானின் திருக்கரத்தில் விளங்கிய இந்த சங்கினை பெறுவதற்கு திருமால் விரும்பினார். அதற்காக சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து தினமும் நியமம் தவறாமல் சிவபூஜை செய்தார். திருமாலின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் அந்த தெய்வீக சங்கினை திருமாலுக்கு அருளிச் செய்தார். சிவபூஜை செய்து திருமால் சங்கினை பெற்றுக்கொண்ட திருத்தலம் திருச்சங்கமங்கை. திருமாலுக்கு சங்கினை அருளி திருச்சங்கமங்கையில் எழுந்தருளியுள்ள சிவனுக்கு சங்கநாதர், சங்கேசுவரர் என்ற திருநாமம் கொண்டு அருள்பாலிக்கிறார். திருமால் சக்கரம் பெற்ற புராணம். சலந்தரன் என்பவன் ஜலத்திலிருந்து, அதாவது நீரிலிருந்து தோன்றியவன். சிவபெருமானை நோக்கு கடுமையான தவம் இருந்து பல வரங்கள் பெற்றான். இதனால் அவனது ஆணவத்துக்கு எல்லையே இல்லாமல் இருந்தது. இந்திரனை வென்று இந்திரலோகத்தையும் பிரம்மனை சிறைபிடித்து பிரம்மலோகத்தையும் கைப்பற்றினான். அதையடுத்து சலந்தரன் திருமால் இருக்கும் திருப்பாற்கடலை அடைந்தான். திருமாலுக்கும் சலந்தரனுக்கும் கடுமையான போர் நிகழ்ந்தது. திருமாலை அவனால் வெல்ல முடியவில்லை. அதே நேரம் திருமாலால் சலந்தரனை கொல்லவும் முடியவில்லை. அந்த அளவுக்கு அவனது சலந்தரனின் தவ பலம் இருந்தது. எனவே அவனுக்கு வரமருளிய சிவபெருமானால் தான் அவனை கொல்ல முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. சலந்தரன் ஒருமுறை Kailasa சென்றான். அங்கே சிவபெருமான் ஒரு முதியவர் வேடத்தில் இருந்தார். அவரிடம் சலந்தரன், சிவன் எங்கே இருக்கிறார்? அவருடன் யுத்தம் செய்து கைலாயத்தை கைப்பற்ற வந்திருக்கிறேன் என்றான். சிவன் அவனிடம், நல்லது மகனே, சிவனை வெல்ல வேண்டும் என்கிறாயே, உன் பலத்தை சோதிக்க நான் வைக்கும் தேர்வில் ஜெயிப்பாயா? அப்படி ஜெயித்தால் உனக்கு வெற்றி உறுதி என்றார். தாராளமாக தேர்வை துவக்கலாம் என்றான் சலந்தரன். சிவன் தன் கால் விரலால் தரையில் ஒரு வட்டம் போட்டு, இந்த வட்டத்தை தூக்கு பார்க்கலாம் என்றார். சலந்தரன் கலங்கவில்லை. இதென்ன பிரமாதம் என்றவன் வட்டம் போட்டிருந்த இடத்தில் பூமியையே அகழ்ந்தெடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டான். அந்த வட்டச்சக்கரம் வேகமாக சுழல ஆரம்பித்து சலந்தரனை இரு துண்டுகளாக கிழித்தது. சலந்தரன் இறந்து போனான். இந்த சக்கரம் தன்னிடம் இருந்தால் எதிர்காலத்தில் பயன்படும் என்று உணர்ந்த திருமால் சிவபெருமானிடம் அதை பெறுவதற்காக வேண்டினார். பூலோகத்தில் வீழிச்செடிகள் நிறைந்த ஒரு இடத்தில் இன்றைய திருவீழிமிழலையில் லிங்க வடிவில் தான் இருப்பதாகவும் அங்கு வந்து பூஜை செய்தால் சக்கரம் கிடைக்கும் என்றும் சிவன் திருமாலிடம் கூறினார். திருமால் வீழிச்செடிகள் நிறைந்த இடத்திற்கு வந்து அங்கிருக்கும் சிவலிங்கத்திற்கு தினமும் ஆயிரம் தாமரை மலர்களால் பூஜை செய்து வந்தார் திருமால்.
ஒரு நாள் பூஜையில் ஒரு தாமரை பூ குறைந்தது. உடனே திருமால் சற்றும் யோசிக்காமல் தனது கண்ணையே மலராக கருதி அதை பிடுங்கி சிவலிங்கத்திற்கு பூஜை செய்தார் திருமால். திருமாலின் வழிபாட்டில் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் சக்தி வாய்ந்த அந்த சக்கரத்தை திருமாலுக்கு பரிசாக கொடுத்தார். இன்றும் கோயிலில் கண்மலர் வைத்து பிரார்த்தனை செய்வது இந்த சம்பவத்தின் அடிப்படையில்தான்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah.